Hello friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து நம்ம வீட்லேயே எப்படி ஆர்ஓ பியூரிஃபையர் அந்த வாட்டர் டேங்க்கை வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு இந்த வாட்டர் பியூரிஃபையருக்கு வந்து மூணு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருந்தது. அதில் தேர்ட் சர்வீஸ் அப்போ மட்டும் நான் நல்லா நோட் பண்ணேன் அவர் எப்படி க்ளீன் பண்ணுறாருன்னு. அவர் வரேன்னு சொல்கிற சொன்ன உடனடியாகவே நான் அந்த அவருக்கு உண்டான ஸ்பேசஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அந்த ஆப்புக்கூட்டிலேருந்துலாம் எல்லாம் எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். இது பாருங்கள், அந்த ஃபில்டர் எவ்வளோ மஞ்சள் கலர் அந்த மண் பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஃபஸ்ட்டே அவர் வந்தோடனே டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு அந்த வாட்டரோட ஹார்ட்னஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கூட தான் இருந்தது, நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும் எங்களோட வாட்டர் இது கூட தான் இருந்தது. அப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புது ஃபில்டர் போட்டு மாற்றிட்டாரு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது நம்மளே செஞ்சிடலாம். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த பேப்பர் பண்டில் மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு கடையில் கிடைக்கும். ஹண்ட்ரடோட கம்மி தான் நினைக்கிறேன். அது ஒரு அது ஃபிஃப்டியோ சிக்ஸ்டியோன்னு நினைக்கிறேன். அது கிடைக்கும். நம்மளே வாங்கி அதை மாற்றிடலாம். அது வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை உங்களோட வாட்டர் டெண்டன்சியை பொறுத்து நீங்கள் அதை மாற்றணும். த்ரீ மந்த்ஸ் அப்படி இல்லாட்டினா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கூட இருக்கலாம். என்கிட்டேருந்து கொஞ்சம் லெமன் வாங்கிக்கிட்டாரு. லெமன் வாங்கிட்டு ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி கொடுத்தாரு உள்ளுக்குள்ளே. ஏன்னா அதில் தண்ணி டெய்லி தங்கிக்கிட்டே இருக்கிறதுனால எலுமிச்சை பழம் போட்டு பண்ணால் பாக்டீரியா அந்த நீச்ச ஸ்மெல் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு லெமன் கட் பண்ணி ஆஃப் இது மட்டும் வச்சு நல்லா ரப் பண்ணார். ரப் பண்ணிவிட்டு டேப்போட நாபையும் ஓப்பன் பண்ணார். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு அந்த இடம் இல்லாமல், ஏன்னா அந்த இடத்துலேருந்து டெய்லி தண்ணி வரதுனால அங்கே பாசி இல்லை அந்த ஒரு குழக்குழப்பு தன்மை இருக்கும். அதனால அந்த இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணார். இது நீங்கள் அவர் இல்லாத நம்ம தனியாக வீட்டில் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நூக் அண்ட் கார்னரில் ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு வச்சு கூட நீங்கள் நல்லா ரப் பண்ணி கொடுத்து தேய்க்கலாம். எவ்ரி ஒன் மந்த் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. பாதுகாப்பான சுத்தமான தண்ணியை நம்மளே வீட்டில் இந்த மாதிரி டேங்க் அலம்பிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.